என்ன காலி வீடு காலி பண்றாங்களாமா உங்க பெரியம்மா வீட்டுல?
அப்படியா?
ஒன்றரை வார்த்தை சொல்லவே இல்லை.
நேத்து கூட பேசினாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்னையா உன் சொந்தக்காரங்க இப்படி கேவலமா இருக்காங்க?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்ன அப்புறமா சொந்தக்காரங்க சொல்லிட்டு சுத்துறீங்க? தின்றதுக்கு மட்டும் தான் வருவாங்க, நல்லா திம்பாங்க, நல்லா படுத்து தூங்கிட்டு ஏசியில கிளம்பி போயிடுறது. அப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது ஒரு வார்த்தை உன்ட்ட சொல்றது கிடையாது. உன்னை ஒரு மனுஷனே மதிக்க மாட்டாங்க அவங்க. இமிடியா போன் பண்ணு, கேளு அவங்கள, கேளு கேளு, ஐசா கேள்வி கேட்டு பைசா கையில கொடு
இப்ப நாங்க அடிச்சுன்னு புடிச்சுன்னு சாவோம், அடிச்சுட்டோம்.
பண்ணு. உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க ராதா, உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க.
இதுதான் சந்தர்ப்பம். கோழி முட்டி விட்டுட்டு இருக்கேங்களே.
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
யாரோ மூணாவது மனுஷன் ஆளுங்க சொல்லி எங்களுக்கு தெரியுது. ஏன் நேத்தெல்லாம் ஒரு மணி நேரம் பேசிட்டு தானே இருந்தீங்க?
காரம் பத்தல, காரம் பத்தல.
இராண்டா கேட்டு தானே இருக்கேன். நீங்க பண்றத பார்த்தா நான் உங்களை தான் காரி துப்பணும், காரி துப்பணும்.
எனக்கு தெரியாது சாமி, என்கிட்ட சொல்ல மாட்டாங்க அவங்க, என்கிட்ட பேச மாட்டாங்க. அவகிட்ட சொல்லியிருக்கலாம். கேக்குறேன் இரு ஒரு நிமிஷம். எங்க எங்க காலி போட்டு போறாங்களா வீட? அப்படியா? ம் ம். என்னத்தான் சொந்தக்காரங்க, சொந்தக்காரங்கெல்லாம் சூனியக்காரங்க. சொந்தக்காரங்களை பத்தி பேசாத, அவங்கெல்லாம் எங்களுக்கு சொந்தமே கிடையாது. சரி நான் கேட்டு சொல்றேன், எனக்கு தெரியாது. ம்
யார சொல்லிட்டு இருக்க?
ம். உங்க மாமா தான்.
என்ன
என்ன காலி வீடு காலி பண்றாங்களாமா உங்க பெரியம்மா வீட்டுல?
அப்படியா?
ஆ. ஒன்றரை வார்த்தை சொல்லவே இல்லை. அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க போனை போட்டு. உங்க மாமா ஃபோன் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரி வந்து அக்கா வீடு காலி பண்றாங்க.
எங்க பாத்துருக்காங்க? எங்க பாத்துருக்காங்களா?
எங்க பார்த்தாலும் எனக்கு என்ன தெரியும்?
நேத்து கூட பேசினாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்னையா உன் சொந்தக்காரங்க இப்படி கேவலமா இருக்காங்க?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்ன அப்புறமா சொந்தக்காரங்க சொல்லிட்டு சுத்துறீங்க? தின்றதுக்கு மட்டும் தான் வருவாங்க, நல்லா திம்பாங்க, நல்லா படுத்து தூங்கிட்டு ஏசியில கிளம்பி போயிடுறது. அப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது ஒரு வார்த்தை உன்ட்ட சொல்றது கிடையாது. உன்னை ஒரு மனுஷனே மதிக்க மாட்டாங்க அவங்க. வா வா வா, உன்னை நீ கழுவி கழுவி கறி காரி துப்புனாதான் மனசாரும். நீ தான் பீத்திக்கிற அப்படியே சொந்தம் சொந்தம் சொந்தம்ன்ட்டு. எங்க சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப இப்ப வசதியானவங்க, பணக்காரங்க.
நேத்து கூட பாரு மணிக்கணக்கா பேசிட்டு இருந்தாங்க. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட வீடு காலி பண்றேன்னு சொல்லல.
கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு எனக்கு உன்னை பார்த்தால. என்னவோ நீ தான் பெரிய பீத்திக்கிற. நான்லாம் யார் தெரியும்ல, எங்களுக்கு சொந்தக்காரங்களாம் தெரியும், இவ்வளவு பேர் இருக்காங்க தெரியும்ல. நான் போனாலே அப்படியே எல்லாம் அப்படியே ஜாலியா இருப்போம், நாங்கெல்லாம் பேசுவோம் அப்படின்னு சொல்ற. ஒரு வீடு வேலை பண்ற விஷயத்த கூட உன்னை சொல்ல துப்பு இல்லை.
இப்ப எதுக்கு என்கிட்ட சொல்லணும்னு நீ நினைக்கிற?
என்ன சொல்லணும்னா மத்ததுக்கெல்லாம் வராங்கல்ல, இங்க மத்ததுக்கெல்லாம் வராங்கல்ல, அது வேணும் ராதா இதை பண்ணு கொஞ்சம், ராதா இந்த பண்ணி வேலையை பண்ணி கூட, அதெல்லாம் கேட்கறாங்கல்ல.
அவங்களுக்கு தோணல சொல்லல, அதான் அவங்களுக்கு தேவை.
கேக்குறாங்கல்ல.
இப்ப நான் என்ன பண்ணுன்ற?
இல்ல நீ நிறைய பீத்திப்பிய அப்படியே.
நான்
எங்களுக்கு சொந்தக்காரங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? போய் அப்படியே எல்லாம் இறங்கிட்டாங்கன்னா அப்படியே நாங்கெல்லாம் ஒன்னோட மண்ணு மண்ணோட மண்ணும் அப்படியே நாங்க ரெண்டு பேருமே பார்த்தோம்னா அப்படியே ஒட்டி உறவாடிவி அப்படியே.
உனக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னு பேசாத ரவி.
அசிங்கமா இருக்கு.
ஏய், இது
எவனோ மூணாவது நாள் சொல்லி எனக்கு தெரிய வேண்டியதா இருக்குன்ற மாதிரி இருக்கு.
வேற எதுனா ரீசனா இருக்கும்டா, சொல்லாம இருப்பாங்க.
ரீசனு, ஆமா பெரிய ரீசனு. ஐயால ரேஷன் வாங்க காசு இல்ல, ரீசனா.
என்னது
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ரேஷன் வாங்க காசு இல்லையா?
ஆமா நல்லா பிச்சைக்கார கும்பாலு.
ஆனா ரொம்ப அசிங்கப்படுத்துற ரவி, நீ ரொம்ப கேவலப்படுத்துற சொன்னா.
இல்ல இவங்களுக்கே இவ்வளவு எகத்தானா இருக்கே, இன்னும் இவங்கெல்லாம் நல்லா காரு பங்களா சொத்து வீடுலாம் இருந்து தோட்டத்தரவுலாம் இருந்தா எவ்வளவு இன்னும் ஆடுங்க.
யாரையும் அப்படி பேசாத.
என்ன பேசாத, இது என்ன பேசாத, நீ பேசல. அன்னைக்கு வந்து காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு எனக்கு சொல்லவே இல்லை உங்க அக்கா வீட்டு சைட்ல இருந்து. அதுவும் அவங்க மூணாவது ஆளுங்க சம்பந்தி, அவங்க எங்க அக்காவோட சம்பந்தி யாருங்க பத்திரிகை வைக்கலன்னு அவ்வளவு கத்துனீங்க.
அது காது குத்துற ஃபங்க்ஷனு, வீடு தானே ஜஸ்ட் காலி பண்றாங்க.
யோ என்னத்த ஃபங்க்ஷன் போய அசிங்கமா.
எது முக்கியமான ஃபங்க்ஷன் சொல்லு? எதுல அதான் உனக்கு வந்தா
ஏன் உன்னைய பார்த்தா நீ என்ன சொல்ற பீத்திக்கிற அப்படியே எங்க சொந்தக்காரங்க என்னை பார்த்தாலே போனாலும் எல்லாம் எழுந்து நிப்பாங்க. ராதா வந்தாலே அவங்களுக்கு தனி மரியாதை தனி கத்துன்ட்டு உன்னை மதிக்கவே மாட்டாங்க இல்லையா?
நான் தான்ப்பா எல்லாமே செய்வேன், எல்லாமே பண்ணேன்.
அதான் நீ வீட்டு வேலை செய்வ, போயிட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு வருவ, வீடு பெருக்கிட்டு வருவ போயிட்டு. அதான் சொல்றேன்ல, நீ வேலைக்காரி அவங்கள பொறுத்த வரைக்கும்.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அவங்களுக்கு எல்லாம் நீ தான் முக்கியம்ட்டு. உன்னை ஒரு வேலைக்காரி, ஐயோ உன்னை வேலைக்காரியை சொல்றாங்கய்யா எல்லாம் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்கன்ட்டு.
நான் வேலைக்காரியா?
நல்லா சொந்தக்காரங்க.
ஏதோ ஒரு வேலையில மறந்துட்டு இருப்பாங்க, அவங்க சொல்லான்னு இருந்திருப்பாங்க.
அப்படியா?
விடு, எல்லாமே என்ன கேட்டு தானே செய்யறாங்க.
என்ன கேட்டு செஞ்சாங்க சொல்லு?
எல்லா ஹெல்ப்பும் வராங்கல்ல.
என்ன உன்ட்ட என்ன லாஸ்டா உன்ட்ட என்ன கேட்டு செஞ்சாங்க சொல்லு? உன்ட்ட லாஸ்டா என்ன கேட்டு செஞ்சாங்க?
லாஸ்டா என்ன கேட்டாங்க? இந்த ஜாதகம் பாக்கிறத பத்தி கேட்டாங்க.
அப்புறம் நீ என்ன ஜாதகம் பார்த்துட்டு ஜோசியம் பார்த்துட்டு இருக்கியா? என்ன
இல்லடா, குடும்ப ஜோசியர்னு இருக்காங்கல்ல.
இந்த நான் கேட்கிறேன், உனக்கு தான் எல்லாமே இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் உனக்கு தான் தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் வாயில வரலட்சணம் கடிக்க தெரியாத? உன் சொந்தக்காரங்களா குழந்தைங்களை பப்பாங்களா எல்லாம்?
நான் வந்தா கொஞ்சம் தைரியமா எல்லாம்.
ஆளுக்கு மூணு மூணு குழந்தைங்களை பெற்றிருக்குதுங்க, அதுக்கு மட்டும் தெரியுது எல்லாமே. நான் ராதா தான் அப்படியே பெரிய அப்பாட்டகரு, ராதாக்கு தான் உலக விஷயங்கள் எல்லாம் தெரியும். ராதா ஒரு காரியத்தை எடுத்தான்னா அது வேற லெவல்ல முடிச்சு கொடுத்துருவா.
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கு? ஏன்னா இப்ப என்ன உனக்கு சொன்னாங்க, உன்ட்ட சொன்னாங்களா வீடு காலி பண்றத?
எனக்கே தெரியலடா. எப்படி
தெரியலனா உன்னை மதிக்கல, உன்னை அசிங்கப்படுத்திருக்காங்க, கேவலமா இருக்கு.
சரி வீடு காலி பண்ண சொல்லாதனால அசிங்கப்படுத்துறாங்க அர்த்தமா?
ஆமா,
இது முக்கியமான வேலையா இருக்காது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
எதுயா முக்கியமான வேலை? ஒரு குடிபெயர்க்கிற இடத்துல இருந்து இன்னொரு ஒருத்தவங்க மாறுறாங்க, ஷிஃப்ட் ஆகுறாங்க, எவ்வளவு பெரிய விஷயம் அது.
எல்லாம் இதுங்களை சொல்லணும். நீ இதெல்லாம்
ஒரு பால் காய்ச்சி கூப்பிடல ஒண்ணு.
இன்னும் மாத்திட்டாங்களா இல்ல இப்பதான் மாத்துறாங்களா?
மாத்திட்டாங்க, போயிட்டாங்களா, காலி பண்ணிட்டு பாதி சாமான் எடுத்துன்னு போயிட்டாங்களாம். அவர் என்கிட்ட கேட்கிறாரு, என்னப்பா உன்கிட்ட சொல்லியாப்பான்னு. நான் சொன்னேன், எங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்க கிடையாது, அவங்க என்கிட்ட சொல்ல போறாங்க, நான் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. பார்த்தா உன்கிட்ட சொல்ல, உன்னைய மதிக்கவே இல்லை.
ஏன் சொன்னாங்கன்னு சொல்ல வேண்டியது தானே?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அவங்க சொல்லிட்டு வர வேண்டியது தானே?
அசிங்கப்படுத்திட்டாங்கப்பா.
இல்லப்பா எங்களுக்கு தெரியும்னு சொல்ல வேண்டியது தானே?
ஐயோ, என்னமோ பந்தா அப்படியே பெரிய ராஜா அப்படியே அப்படியே பந்தா பண்ணுவீங்க.
என்னடா வேணும் உனக்கு?
இப்ப பாரு நிக்கிறியே, தலை குனிஞ்சு நிக்கிறியே ராதா.
ஆமா ராதா தான், நான் ராதா தான். ஏன் நான் தலை நிமிர்ந்து தான் பாக்குறேன். நாளை எப்பவே நான் குனிகிற ஆள்லாம் கிடையாது.
அசிங்கமா இருக்கு ராதா,
இப்ப என்னடா என்ன பண்ண சொல்ற? என்ன அசிங்கம் இதுல?
அசிங்கம் தான்.
கூப்பிடாம விட்டது நல்லது நானே. ஏன்னா நம்மளுக்கு எல்லா வேலையும் நம்ம தலையில போட்டுட்டு அவங்க ஆயா உட்காந்துப்பாங்க.
இது லோடு தூக்குற வேலையா?
அப்படிதான் வீடு காலி பண்ணா லோடு தானே தூக்குவாங்க.
அதுக்குதான் உன்னை கூப்பிட்டுருப்பாங்க.
சொல்லாத வரைக்கும் சந்தோஷம் தானே ரவி. நம்மள தேடி வந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுவோம், நம்மள வேணான்னு ஒதுக்குறாங்க நம்மளும் ஒதுக்கிடுவோம், அவ்வளவுதான்.
எப்படிலாம் பாரு உருட்டுற நீ,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
வேற என்ன?
இப்படிலாம் சொல்லி சமாளிச்சு உன்னுடைய மனசு தேத்திக்கிறியா ராதா?
வேற
ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே புழங்குறல நீ, என்கிட்ட சொல்லி அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே கோவத்துல கொப்பளிக்கிறல்ல, போனை போட்டு இப்ப நீ கழுவி கழுவி ஊத்துற போல தோணல உனக்கு.
இப்ப வந்து
இம்மிடியட்டா போன் பண்ண, உங்களுக்கு விடாத, இம்மிடியட்டா போன் பண்ணு, கேளு அவங்களை, கேளு கேளு, ஐசா கேள்வி கேட்டு பைசா கையில கொடு,
இப்ப நாங்க அடிச்சுன்னு புடிச்சுன்னு சாவோம், அடிச்சு
பண்ணு. உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க ராதா, உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க.
இதுதான் சந்தர்ப்பம். கோழி முட்டி விட்டுட்டு இருக்கேங்களே.
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
என்ன இப்படி சண்டை போட்டு விட்டு உங்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கு?
போனை போடு, போன் பண்ணி கேளு கேளு, போன் பண்ணு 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 பண்ணு, போனை பண்ணு, நீ பண்ணு, உடனே பண்ணு, அவங்களை விடாத, அவங்களை விடாத, அவங்களை கேளு, நீ கேளு கேளு கேளு.
நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்றது? நான் கேட்கிறேன்.
உன்னை அசிங்கப்படுத்திருக்காங்க ராதா, நீ எவ்வளவு பெரிய ஆளு.
ஏய் நானே பல்லாந்தானே இருந்தேன்.
பண்ணு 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 பண்ணு, கேளு, பண்ணு பண்ணு, விடாத. கார் துப்பு துப்பு, கேளு.
ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, என்ன வீடு காலி பண்றீங்களாமே? யாரோ மூணாவது மனுஷன் ஆளுங்க சொல்லி எங்களுக்கு தெரியுது. ஏன் நேத்தெல்லாம் ஒரு மணி நேரம் பேசிட்டு தானே இருந்தீங்க?
காரம் பத்தல, காரம் பத்தல,
இராண்டா கேட்டுன்னு தானே இருக்கேன். உங்களால எனக்கு வீட்டுல பிரச்சனை, இவன் ஏன் கிட்ட கத்திட்டு இருக்காரு? நேத்து அவ்வளவு நேரம் பேசுனீங்களா? ஏதாவது ஒரு ஹெல்ப்னா என்ன தேடி தான் நீங்க வரீங்க. எல்லாமே நான் செய்யறேனா இல்லையா உங்களுக்கு? எவ்வளவு பெரிய விஷயம் வீடு காலி பண்றது. நாளைக்கு உங்க வீட்டாண்ட வந்து நின்னா நீ காலி பண்ணி போறது எப்படி தெரியும்?
துப்பு,
கொஞ்சமாவது மூளை இருக்கா உங்களுக்கு?
காரி துப்பு.
இல்லடா கேட்டு தானே இருக்கேன். சண்டையா? ரொம்ப சண்டைங்க. யாரோ ஒரு மூணாவது மனுஷன் சொல்லி வந்து கேட்டு என்கிட்ட சொல்றதால அவர் என்ன போட்டு திட்டுறாரு. எல்லாத்துக்கும் போய் முன்ன நிப்பியே, உன் சொந்தக்காரங்க உன்னை மதிக்கவே இல்ல, உன்னை காரி துப்புறாங்க. நீங்க பண்றத பார்த்தா நான் உங்களை தான் காரி துப்பணும், காரி துப்பணும்.
எப்படி எப்படி
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் இவர் பேச்சு கேட்காம எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து பண்ணியும் நீங்க என்ன இப்படி இருக்கீங்க? என்னடா நான் கேட்டு தானே இருக்கேன், நீ சும்மா இருக்கு ஃபர்ஸ்ட்.
மூஞ்சில முழிக்க மாட்டாங்க சொல்லு.
இனிமே என் மூஞ்சில நீங்க முழிச்சீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
என் வீட்டுக்கு வரணும்னு சார்.
என் வீட்டு சொல்லிட்டு தானே இருக்கேன். என் வீட்டு வாசப்படி மிரிச்சிங்க அவ்வளவுதான், ராதாவே இருக்க மாட்டேன் நான் பாத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே ராதா ராதான்னு வருது, இதுக்கு மட்டும் ராதாவா? உங்க நம்பர் நான் பிளாக் பண்றேன் இப்பத்துல இருந்து.
கட் பண்ணு.
என்னது? நான் கட் பண்றேன்.
அப்பாடி,
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
செம்ம டென்ஷன் ஆகுதுன்னு ஓவரா
இப்பதான் நீ இப்பதான் ராதாவா நிரூபிச்சுட்ட. கை கொடு, கை குடுறி. வேற லெவல்.
நீ சொல்லும் போதான் நான் நம்பாம இருந்தேன் பாரு. அதான்
சூப்பரு சூப்பரு. போட்டா பார் போடு.
நேத்து ஃபுல்லா அவ்வளவு நேரம் பேச
பிளாக் பண்ணு, எல்லா நம்பரையும் பிளாக் பண்ணு. உன் சொந்தக்காரங்க குரூப்ல இருந்து ரிலீவ் வெளில வந்துரு. வெளில வந்து எல்லாத்தையும் பிளாக் பண்ணி விடு. பண்ணு. அந்த குரூப்ல இருந்து எல்லாத்தையும் ரிலீவ் பண்ணு.
ஒரு வாரம்
அந்த குரூப்ல இருந்து வெளில வா. உங்க அத்தை மாமா நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணு, பிளாக் பண்ணு, டெலிட் பண்று, டெலிட் பண்று.
இரு, நான் பண்ணிட்டு தானே இருக்கேன். இனிமே யாரோ ஒருத்தரால எனக்கு கால் பண்ணுங்க பாப்போம், உங்களுக்கு இருக்கு.